யா நைட்டு.
காலையில பெஞ்ச மழைக்கு இவ்வளவு தண்ணினா நைட்ல பெஞ்ச வீட்டுக்குள்ளால வந்துரும் தண்ணி. புள்ளங்குட்டியெல்லாம் தூக்கிட்டு ஓட முடியாது. இப்போ ஒண்ணு பள்ளிக்கூடம் சீக்கிரம் திறக்க சொல்லுங்க, ஓடிடும்.
கிடக்குறோமே.
மழையில எங்க சாப்பிட்டு சாப்பிடுறது?
சாப்பாடு தண்ணியும் கூட வைக்கல.
இந்த கடையில இருக்கா இல்லை வாங்கி வந்து சாப்பிட்றதுக்கு?
கேமரா புடிச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
அங்கே வியாபாரத்தை போனால் தானே நாங்கள் சாப்பிட முடியும். வியாபாரம் எல்லாமே எங்கே சாப்பிட முடியும்?
ஞாயிற்றுக்கிழமை பானி குடி, ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பம் ஞாயிற்றுக்கிழமை பானி செலவு.
வியாபாரத்துக்கு போனால் தான் நாங்கள் சாப்பிட முடியும். வியாபாரம் இல்லாமல் சாப்பிட முடியாது. அவ்வளோ வண்டி டியூ பணம் கொடு, வண்டி டியூ பணம் கொடு கேட்குறாங்க. வண்டியும் தூக்கிட்டு போயிட்டாங்க. வலிக்கு இல்லாமல் உட்காந்துருக்குறோம்.
ஏதோ சாப்பாடு உதவி பண்ணாலும் பரவாயில்ல, அது கூட இல்லையே. இந்த மழையில தத்தடிக்கிற உட்காந்து
5 மணிக்கு வந்து பள்ளிக்கூடம் திறக்கிறோம்னு சொன்னாங்க.
ஆன வரிச்சு பானியா ஆன வரிச்சு பானியா
திறந்துச்சுன்னா போயிடுவோம். காலையில பெஞ்ச மழை தான் இவ்வளவு தண்ணி. தண்ணியே இல்லைப்பா, ரோட்ல தண்ணியே இல்லை. காலையில பெஞ்ச மழையில இவ்வளவு தண்ணி.
அதோட கால் பானி அதிகம் சார். என்ன மேலே காலத்து
பின்னாடி அந்த தண்ணி வீட்டுல வந்துரும்.
அதோட பானி காலத்து அதிகம். கனமழை. காலியா.
காலையில பெஞ்ச மழை தண்ணி இவ்வளவு நிக்குது. வீட்டுக்குள்ள வெளியில ஓடி வர வேண்டியதா இருக்கு. ஆனா வாய்க்கா தூர்வாரி விட்டுட்டாங்கன்னா இந்த தண்ணியே நிக்காது எங்க தெருவுக்கு.
இந்த வீடுல தண்ணி வந்துட்டு, இந்த வீடு தண்ணி வந்துட்டு.
தண்ணி வரல சார், சும்மா சொல்றாங்க. ஒரு சொட்டு தண்ணி உள்ள வரல, ஒரு சொட்டு தண்ணி உள்ள வரல.
தெருவுல ஒரு தண்ணி கூட இல்ல. இது தண்ணியா? இது சும்மா.
அப்படியே பாரு.
राष्ट्रीय பார்த்தா சார், ராஷ்டிரிய சன் டிவி news பார்த்தேன்.
ஒரு சொட்டு ஒரு சொட்டு ஒரு சொட்டு தண்ணி இல்லை. இந்த வீடு வந்து அல்ல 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 பேர் இந்த வீடு வந்து தூங்க போறாங்க. இந்த வீடு அல்ல பேர் இங்க தூங்க போறாங்க.
இது பள்ளம், இது அதிகம், அதான் அவ்வளோ தண்ணி இருக்குது. ரெண்டு சீட்டு ஓடிச்சு, ரெண்டு சீட்டு போட்டாங்க இந்த ரோடு.
காற்று அடிக்குது.
வருது புயல், கஜா புயல், கஜா புயல் வருது.
காற்று காற்று மரம் மரம் காத்தால தண்ணியை இதாயிட்டு
ஓட்டா.
ஒரு மணி ஒரு மணி வார வச்சுக்கிட்டேன். ராத்திரி ஒரு மணி வார வச்சுக்கிட்டேன்.
3 நாளாக முன்னாடி பெஞ்ச மழை தண்ணி எல்லாம் இவ்வளோ தண்ணி தான் நின்றுச்சு. அது காஞ்சி போய் ரோடு நல்லா தெரிய ஆரம்பிச்சிது. இப்போ காலையில் பெஞ்ச மழையில் இவ்வளோ தண்ணி நின்றுட்டு நைட்டு முழுக்க பிள்ளைங்க வாங்கி உள்ளார படுக்க முடியாது. இவ்வளோ தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடும். பின்னாடி அவ்வளோ தண்ணி தான் நிற்கிது, ரோட்டில் இவ்வளோ தண்ணி வந்துட்டு. இப்போ காலையில் பெஞ்ச இவ்வளோ தண்ணினா நைட்டுக்குள்ளே எங்கள் பிள்ளைகளை தூக்கிட்டு ஓட முடியும் எங்களால்?
சாவ போறோம் ஐயா, மழையில சாவ போறோம். சாப்பாடு தண்ணிக்கு வழி இல்லாம, தூங்கிறதுக்கு வழி இல்லாம.
ஒரு பக்கம் ஒரு செவுரு விழுந்துட்டு
எங்க?
இதோ உள்ள.
ஆ, எடுத்தாச்சே.
ஆ?
இன்னைக்கு தான் காலையில்
அந்த ஒரு அந்த ரெண்டு வீடு தான்.
நைட்டுக்குள்ளே பெஞ்சிச்சுன்னா தண்ணி இங்கே வந்துச்சுன்னா எங்களுக்கு வீட்டுக்குள்ளே வந்துடும்.
கல்லு போட்டிருக்கீங்களா?
ஆமா, கல்லு கிடக்கு மேடம்.
அதான் கேட்டுட்டு வந்தேன். கரெக்டா ஓரளவு கண்ணு தெரிஞ்சுது.
மேடம், போட போட நன்னிட்டு வரேன்.
பார்த்து பார்த்துக்க. இங்கே போன
தண்ணி பைப்ல வந்துட்டே இருக்குமா எப்போதும்? இந்தா ஊத்திட்டு இருக்கு.
மாறிட்டு கட்டி விட்டாங்க.
பைப்பு க்ளோஸ் பண்ணி வைங்க.
நான் இங்கே இருக்க போறதில்ல. போறது போறது.
மூர்த்தி டென்ஷன் ஆகாம.